இங்கே திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சியில் பொறுத்தா வந்துட்டு 14 15 வார்டு கவுன்சிலர் இருக்காங்க.
15 வார்டு.
15 வார்டு கவுன்சிலரில் வந்துட்டு அவங்க வந்து ஆளும் கட்சி வந்து 11 பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு
அந்த 11 பேர் இருக்கிற கவுன்சிலருக்கு தான் மொத்தம் வந்துட்டு இதில் ஏலக்கடை ஒரு 12 கடை, அந்த சைடில் குடோன் ஒரு 12 கடை இருந்தது.
குடோனு அது எங்களுக்கு. ஆனால் வந்து அவங்க எடுத்துட்டாங்க.
இந்த கடையை வந்துட்டு என்னன்னா ஏல கடையை மட்டும் நீங்கள் பேசிக்கிங்க, மற்ற ஆப்போசிட்டில் உள்ள குடோன்லாம் பேசிக்கணும்னா ஒரு 40-50 வருஷமாக அவங்க கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
அதை பற்றி பேசாதீங்க.
இந்த கடையெல்லாம் இப்போ நீங்கள் பேசக்கூடாது, இதில் வந்து அவங்களுக்கு தான் சொந்தமாகும், கவுன்சிலர்கள் நாங்கள் ஒதுக்கிட்டோம் அதை அப்படிங்கிறாங்க.
அது எங்களுக்கு தான், எங்களுக்கு கவுன்சிலர் தான்.
கவுன்சிலருக்குன்னு ஒதுக்குறவங்க வந்து எப்படி எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இடித்தாங்க. 6 மாதத்துல கடை தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து 3 வருஷம் ஆக போகுது.
3 வருஷம் ஆயிடுச்சு.
இன்னும் வேலை அவங்க சரியான எப்படி முடிச்ச பாடு இல்லை. இப்போ போய் கேட்டோம்னாக்கா வந்துட்டு அது கவுன்சிலருக்குன்னு ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லி பேரூராட்சி அலுவலகத்தில் சொல்கிறாங்க.
அதை பற்றி பேசாதீங்க.
இப்போ அது மாதிரி ஏழை மக்கள் வந்து நிறையா பாதிப்பு ஆகியிருக்காங்க அவங்க. ஏன்னா அதை நம்பி அவங்கவுங்க குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கு உடல் மாதிரி வச்சுட்டு இருந்துட்டு ஜாமான் ஒன்று வெளில வச்சு வியாபாரம் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இல்லை, கொரோனா டயத்துலேயே வாடகை கொடுத்துட்டாங்க மார்க்கெட்டோட.
அந்த கொரோனா சமயத்திலே வந்து வாடகை கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி தூரம் இருக்கிறப்ப வந்துட்டு இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கவுன்சிலருக்கு தான் கடை, வேறு யாருக்கும் கிடையாது,
மார்க்கெட்டுக்கு எல்லாம் பைசா கொடுத்துட்டாங்க.
அந்த கடைக்கு வந்தது.
அந்த ஏழை கடையை மட்டும் பேசுங்க, பாக்கி இந்த கடையை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வர்த்தக சங்கத்தோட தலைவர் போய் கேட்டாலும் அவங்க அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
அளவும் குறைச்சிட்டாங்க.
அது இப்போ முன்னுக்கு வந்து 10க்கு 8 இருந்த கடையை வந்து இப்போ 8க்கு 8 ஆக்கி வந்து அதையும் குறைச்சிட்டாங்க கடையை.
இப்ப புகார் யாருக்கும் தெரிவிச்சிருக்கிறீங்களா நீங்க?
புகார்லாம் இது வரைக்கும் தெரிவிக்கல. எப்படி அவங்க தான் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஆளுங்கட்சியை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறப்ப வந்து நம்ம எப்படி போய் புகார் தெரிவிக்க முடியும் நம்ம?
இது ஆளுங்கட்சி ஆச்சுல்ல, வர்த்தக தலைவரும் திமுக.
ஏன்னா வந்து வர்த்தக சங்கத்தில் போய் கேட்குறாங்க, வர்த்தக சங்கத்தில் போய் கேட்குறாங்க, அவங்கள்ட்டையும் அதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
அவரு திமுக, அதனால எதிர்த்து பேச முடியாது.
அதனால் வந்து நிறைய பாதிப்புகள் ஆகிருக்கிறாங்க. இங்கே தரக்கடை வியாபாரிகள்லாம் வந்துட்டு இப்போ அவங்கெல்லாம் வந்து எடுத்துட்டிங்கனாக்கா அவங்களுக்குலாம் வந்து ஒரு கடை
இதான் நிறைய கடை இல்லாம மூட்டை தூக்கிட்டு இருக்கேன்.
எங்களுக்கு வந்துங்க 5 கடை.
இல்லாமல் இருக்குது.
ஆனா கடை இருக்கான்னு சந்தேகம்.
ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு கடை ஏற்கனவே இப்போ இடித்து கட்டினீங்க, கட்டி என்ன சொன்னீங்க, எல்லாம் அவங்கவுங்களுக்கு பேர் வாங்கி எழுதிக்கிட்டு போனீங்க.
ஆனா வந்து கேட்டி என்ன இதாங்க காய்கறில அப்புறம் ஒரு மூட்டை லோடு போனாங்க.
எழுதிட்டு போனபடி மறுபடியும் அவங்கள்ட்ட கடை ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. சரி, டெண்டு விட்னா டெண்டு விட்டாவது போகணும், அதுவும் கிடையாது. இந்த சைடில் உள்ளதை நீங்கள் வந்து கவுன்சிலர் தான் இது பண்ணணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
25 ரூபாயா அந்த 8க்கு 8க்கு.